கொல்கத்தாவினுடைய கொதிப்பு இன்னும் அடங்கலைங்க. நாமெல்லாம் போராடியதின் விளைவு ஒரு பெரும் அழுத்தத்தால எக்ஸ் டீன் சந்தீப் கோஷை அரெஸ்ட் பண்ணாங்க. கைது செய்யப்பட்டவனை கோர்ட்டுக்கு கொண்டு வந்தாங்க. கோர்ட்டுக்குள்ளார வைத்து அவனை செருப்பால் அடித்து, தலையில் அடித்து, சோர் சோர்னு அவனுக்கு எதிராக முழக்கம் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அரண்டு போயிட்டான். ஆனா ஸ்டில் கோர்ட் அவனை எட்டு நாள் சிபிஐ கஸ்டடியில் ரிமாண்ட் பண்ண சொல்லிட்டாங்க. சிபிஐ சிறைக்குள்ளார இந்த சந்தீப் வாயிலிருந்து பல உண்மைகள் கக்குவான் எதிர்பார்க்கப்படுகிறது. Yes, C B I suspects a biggest medical mafia and nexus behind him. இவனுக்கு பின்னால் வரலாற்றின் மிக கொடூரமான மிகப்பெரிய மெடிக்கல் மாஃபியா இருக்கும்னு சிபிஐ ஸ்ட்ராங்கா நம்புறாங்க. சரி, பத்து நாள்ல தூக்குன்னு ஒரு சட்டம் கொண்டு வர்றதா மம்தா பானர்ஜி சொன்னாங்களே, அது என்ன ஆனது? அதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன? இவ்வளோத்துக்கு நடுவில் போராட்டம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு பார்த்தா இல்லைங்க, இப்போதான் உக்கிரமாயிருக்கு, தீவிரம் அடைஞ்சிருக்கு. பிரின்சிபலை கைது பண்ணிட்டீங்க, இன்னும் நாலு பேரை அரெஸ்ட் பண்ணிட்டீங்க. கமிஷனர் நீங்க என்ன பண்ண போறீங்க? உங்களுக்கும் இதுல பங்கு இருக்குன்னு கமிஷனருக்கு எதிராக கமிஷனர் ஆபீஸ்க்கே போய் இந்த டாக்டர்ஸ் மனு கொடுத்திருக்கிறாங்க. அவங்க செய்து கொண்டிருக்கும் சாகசம் என்ன? இந்த வழக்கில் இன்றைய அப்டேட்ஸ் என்ன? உள்ளதுள்ளபடி தெல்ல தெளிவா எல்லோருக்கும் புரியும்படி பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. நாம விடுறதா இல்லைங்க, கழுகு பார்வையோடு சின்ன சின்ன அசைவை கூட அதை அப்படியே கிரகிச்சு ஆராய்ச்சி பண்ணி எல்லாருக்கும் புரியுறபடி, குறிப்பா உங்களுக்கு தெரிகிறபடி கொண்டு வந்து தருவது என்னுடைய கடன், என்னுடைய கடமை. அதை நான் செய்து கொண்டே இருப்பேன். இந்த வழக்கில் அக்டோபர் ஒன்பதாம் தேதி ஒரு சம்பவம் நடந்து முடிஞ்சா அன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கே கேஸ் முடிஞ்சிருச்சு தெரியுமா? அந்த பாடியை எப்ப எரிச்சாங்களோ அப்பவே கேஸ் பாதி முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்த நாளே பிடபிள்யூடி பொதுப்பணித்துறையை கூப்பிட்டு அவசரமா ரெனோவேட் பண்ணுங்க, ஹாஸ்பிட்டல் சரியில்லைன்னு சொன்னப்பயே கேஸ் மேல மூடிய கேஸ் மேல மண்ணு போட்டாச்சு. அவனுக்கு ரெனோவேஷன் ஒர்க்கையும் ஸ்டார்ட் பண்ண பிறகு இந்த போராடிய மக்கள் மீது காவல்துறையை ஏவி விட்டாங்க தெரியுமா? இவங்களே கலவரக்காரர்களை மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்களா ஹாஸ்பிட்டல் கண்ணாடி உடச்சிட்டாங்க. இந்த பாருங்க சிசிடிவி கேமரா உடச்சிட்டாங்களே, இப்போ எவிடன்ஸ்லாம் என்னப்பா பண்றதுன்னு போராடிய மாணவர்கள் மீது, மருத்துவர்கள் மீது, மக்களின் மீது, குரல் கொடுத்தவர்கள் மீதெல்லாம் கேஸ் போட்டாங்க. ஆனா சேஞ்ச் எங்க தெரியுமா நடந்தது? நாலாவது நாள் கொல்கத்தாவினுடைய ஹைகோர்ட் களத்தில் இறங்குச்சு. டே என்னடா பண்றீங்க? இந்தியாவில் எப்படி ஒரு கொடூர கேஸ் நாங்க கேள்விப்பட்டதே இல்லையாடா, இதுக்கெல்லாம் முடிவே இல்லையா, போதும் நீங்க விசாரிச்ச வரைக்கும் kolkata போலீஸ் நீ விலகுன்னு சொல்லி கேஸை சிபிஐ கிட்ட மடைமாற்றி விட்டது kolkata ஹைகோர்ட். முதல்ல அவர்களுக்கு தான் நம்ம தலைவணங்கணும். சிபிஐ உள்ள வந்த உடனே அவங்கள சும்மா விடல, எவிடன்ஸ் டேம்பரிங் பண்ண எல்லாரையும் தூக்கிட்டு போய் விசாரிச்சாங்க. ஃபிஃப்டீன் டேஸ் கிரில் பண்ணாங்க இந்த எக்ஸ் பிரின்சிபலை. இரண்டு முறை உண்மை க கண்டறியும் சோதனைக்கு ஆட்படுத்தினாங்க. அதன் பிறகுதான் இவர் மீது ஃபினான்ஷியல் இர்ரெகுலாரிட்டிஸ், மணி லாண்டரிங் உள்ளிட்ட பல்வேறு முகாந்திரம் இருக்கு, ஒருவேளை அதையெல்லாம் மறைப்பதற்காக அதை தெரிந்து கொண்ட மாணவிக்கு ஏதாவது நடந்ததா என்ற ஒரு தீசிஸ் இருக்கு பாருங்க. அது விஷயமாவும் இவரை வந்து ரொம்ப தீவிரமா விசாரிச்சாங்க. விளைவு கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணி அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டு சிபிஐ கஸ்டடியில் எட்டு நாள் சந்திப்பு அனுப்பிட்டாங்க. அங்கதான் கோர்ட்டுக்குள்ளார வச்சு ஒரு பெண்மணி இந்த மனிதனை செருப்பால் அடிச்சிருக்கிறாங்க. உண்மையிலே செருப்புக்கு தான் கேவலம். அந்த போலீஸ் பண்டோபஸ்ட் கொடுத்து அவனை காணுமே மாதிரி கொண்டு வராங்க. அத்தனை போலீஸ், ராணுவத்தை, அந்த அந்த ராணுவ படை, அந்த சிபிஐ எல்லாத்தையும் தாண்டி எகிரி போய் ஒருத்தர் பின்னமடையில் பொடேர்னு அடிச்சார். அநேகமாக அவர் அடிச்சு போய் கையை கழுவி இருக்கணும். சுத்தி நின்னவங்களாம் சோர் சோர், நீ திருடன் திருடன்னு முழக்கம் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அவர்கள் மட்டும் கிடையாது, மொத்த இந்தியாவும் அப்படிதான் சொல்லுது. இருபது பர்சன்ட் கமிஷனுக்கு ஆசைப்பட்டு எங்க குழந்தைங்க உயிரோட விளையாண்டிங்களாடா என்று தான் சொல்லி கொண்டிருக்கிறது. இதுக்கு நடுவில் கமிஷனருக்கு என்னப்பா சர்ச்சைனா ஒன்றும் இல்லைங்க. போராடக்கூடிய மக்களும் மாணவர்களும் எங்க தெரியுமா கோவப்படுறாங்க? சிபிஐ மட்டும் நாலாவது நாள்ல வரலனா, ஹைகோர்ட் மட்டும் இந்த பிரச்சனையில இன்டர்வீன் பண்ணலனா நீங்க என்னடா பண்ணிருப்பீங்க? உங்க சிவிக் வாலண்டியர், உங்க கமிஷனருடைய பேர்ல ரிஜிஸ்டர் ஆன பைக் ஓட்டினவன், உங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட் கொடுத்த ஃபைவ் லிட்டர்ஸ் ஆஃப் ஃப்ரீ பெட்ரோலை வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டினவன், ஒரே இரவுல ரெண்டு பாலியல் விடுதிக்கு போய் ரோட்ல ஒரு ஈவ் டீசிங் பண்ணி ஒரு பொண்ணை குரூப் பண்ணி திரும்ப இங்க வந்து செமினார் ஹாலுக்கு போய் இந்த படுபாத செயலை செஞ்சவன், அவனை தப்பிக்க விட்டுருப்பீங்க. பிரின்சிபலை நோக்கி விசாரணை கூட பண்ணியிருக்க மாட்டீங்க. போராடினவங்க மீது லத்தி சார்ஜ் பண்ணியிருப்பீங்க. அப்ப இவ்வளோத்தையும் பண்ணி இந்த கேஸ்ல ஒரு பெரிய லூப்போலா இருந்த கமிஷனர் நீ பதவி விலகுன்றாங்க. நெக்ஸ்ட் விக்கெட் கமிஷனர் தான். ஒவ்வொரு போராடக்கூடிய களத்திலையும் அந்த மாணவர்கள் இரவு பகலாக அங்கேயே உட்கார்ந்துருக்கிறாங்க. ஏன் முன்னோக்கி போக விடாம பெரிகடை போட்டு, பெரிகடுக்கு இந்த பக்கம் போராளிகள், பெரிகடுக்கு அந்த பக்கம் சேரை போட்டு பொம்பளை போலீஸ் எல்லாரையும் உட்காரு அப்படின்னு உட்கார வச்சுட்டு இதை தாண்டி நீ வர முடியாதுன்னு அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. போராட களம் இருக்கு பாருங்க, அந்த மாணவர்கள் உட்கார்ந்துருக்க இடம். அங்க என்ன தெரியுமா பண்ணாங்க? ஒரு ஜைஜாண்டிக் ஸ்பைனல் கார்டை உருவாக்கிட்டாங்க. இவங்க தான் டாக்டர்ஸ் ஆச்சு. இந்த இந்த ஜைஜாண்டிக் ஸ்பைனல் கார்டை உருவாக்கி, முதுகெலும்பு ஸ்பைனல் கார்டுனா அதை உருவாக்கி, கமிஷனர் உனக்கு முதுகெலும்பு இல்லை, இதை வேணா வாங்கி எடுத்துக்கோ, முதுகெலும்பு இருந்தா நீ தான் ராஜினாமா பண்ணிட்டு நீ வந்து விசாரணைக்கு வந்திருப்பியே, உனக்கு முதுகெலும்புல இதை எடுத்துக்கோன்னு ஒருத்தர் ஆரம்பித்து kolkata முழுக்க இப்ப முதுகெலும்பு நகரமாக அது மாறிடுச்சு. உச்சகட்டமான தெரியுமா பண்ணாங்க? ஏன்பா போராடிக்கிட்டே இருக்கீங்க, வாங்க பேசுவோன்னு ரொம்ப நாளாக கமிஷனர் ஆஃபீஸில் கூப்பிட்டாங்க. இந்தா வந்துட்டோம் அப்படின்னு இருபத்தி ரெண்டு ஜூனியர் டாக்டர்ஸ் போய் கமிஷனர் ஆஃபீஸ்க்கே போய், கமிஷனர் நீ பதவி விலகணும்னு கமிஷனர் ஆஃபீஸ்க்கே போய் லெட்டரும் கொடுத்து அங்கேயும் ஒரு ஸ்பைனல் கார்டை கொண்டு போய் கிஃப்டாகவும் கொடுத்துட்டாங்க. இந்த துணிச்சலுக்கு நம்ம முதல்ல சபாஷ் தலை வணங்கணுங்க. ஒவ்வொரு போராட்ட வடிவமும் அது போராடக்கூடிய அந்த ஒரு வடிவத்தை வந்து யாருக்கு எதிராக போராடுறோமோ அந்த அதிகாரம் தான் தீர்மானிக்கிறது. அகிம்சையாக அமைதியாக போராட்டத்தை தொடங்கிய அந்த மாணவர்கள் மத்தியில் கலவரக்காரர்களை இறக்கியது யார்? ஏழாயிரம் பேரை கொண்டு வந்து கொட்டியது யார்? அவங்க அப்படியே செதறடிச்சு லத்தி சார்ஜ் பண்ணது யார்? அப்புறம் இந்த கிரைம் சீனே போய் அடிச்சு நொறுக்கி சிசிடிவி எல்லாம் உடைச்சது யார்? அப்ப தன்வினை தன்னை சுடும்னு இப்ப இந்த போராட்ட வடிவம் மாறி இருக்கு. யாரு வந்து இந்த போராட்டத்தை அடக்கி ஒடுக்க நினைச்சாங்களோ அதே கமிஷனருக்கு எதிராக திரும்பி இருக்கு.
ஏன் இந்த சிவிக் வாலண்டியரை வந்து நீங்க இவ்வளோ அத்தாரிட்டி கொடுத்தீங்க? இன்னொரு வீடியோ பெரிய வைரல் ஆச்சு, அவனையும் இப்போ சிபிஐ அரெஸ்ட் பண்ணிருக்கு. யாரா நீ இந்த கேம்பஸ்ல ஏன்டா சுத்துறேன்னு ஒரு அதிகாரி கேட்கிறாரு. கேட்கிற ஒரு டாக்டர் பதில் சொல்றவன் நான் அடிஷ்னல் செக்யூரிட்டின்றான். அப்படி ஒரு கேடர் இருக்கா? செக்யூரிட்டிக்கு ஒரு அடிஷ்னல் செக்யூரிட்டியா? யார் நீ அப்படின்னு கேட்டப்பே என்ன ஓவரா பேசுற, தீதிக்கு பேசவா, உன்கிட்ட சிஎம் நம்பர் இருக்கா, என்கிட்ட இருக்குடான்னு பேசினா பாருங்க அப்சர் அலிகான். அவனையும் தூக்கி உள்ள வச்சிருக்கிறாங்க. இவனுங்க இப்படி பேசுறதுக்கு அத்தாரிட்டி கொடுத்தது யாரு? கமிஷனர். உங்களுக்கு முதுகெலும்புல வந்து எடுத்துக்கங்கன்னு கொல்கத்தாவினுடைய கமிஷனருக்கு எதிராக இந்த போராட்டம் மடைமாறி இருக்கிறது. இப்ப அடுத்த விக்கெட் அவர் தான். ஸ்டேட் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து இந்த ராஜினாமா முடிவை நாங்கள் எதுவும் சொல்ல முடியாது, இது அவருடைய முடிவுன்னு நாசுக்கா தள்ளி நிற்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேற தலைவலி இருக்கு. அதற்கு பெயர் பத்து நாளில் தூக்கு தண்டனை சட்டம். வீராவேசமா ஒரு கூட்டத்தில் முதலமைச்சர் மம்தா பானர்ஜி சொல்லிட்டாங்க. அதை எப்படி கொண்டு வர்றது? கொண்டு வராம விட்டா கான்சிக்வன்சஸை எப்படி ஃபேஸ் பண்றது? இந்த போராடக்கூடிய மக்கள் எந்த கட்சியும் சார்ந்தவங்க இல்லைங்க. இன்றைய தினம் இந்த வீடியோ நீங்க பார்க்கும்போது இன்னொரு சம்பவம் நடந்தது. இந்த போராடக்கூடிய அந்த இடத்திற்கு எப்படி நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தது பாருங்க, அதை போன்ற அந்த போராடக்கூடிய இடத்திற்கு பல மக்களும் பல குட்டி குழந்தைகள் சாமானியர்கள் கூட வந்து போறாங்க. ஒரு பிஜேபி கட்சியை சார்ந்த ஒரு அரசியல் தலைவர் வராருன்ட்டோன்னே கோ பேக்னு எல்லாரும் சேர்ந்து முழக்கம் விட்டாங்க. நீங்க இங்க வராதீங்க. அவரு சொல்றாரு, ஏன்பா நான் வந்து ஒரு கட்சி சார்ந்து வரலப்பா, ஒரு ஃபார்மல்ஸ்ல கேஷுவலாக தான்ப்பா வரேன், அப்படி கூட வராதீங்க, நீங்க வந்தா எங்க மேல சாயம் பூசிடுவாங்க பத்தியா, பிஜேபிக்காரன் உள்ள இருக்கான்னு கோ பேக்னா அப்படி முழக்கம் விடுறாங்க. எந்த கட்சிக்காரரும் வேண்டாம், எங்க மாணவிக்காக நாங்களே போராடுறோம்னு நிக்கிறவங்க அத்தனை பேருமே சாதாரண வீட்டு பிள்ளைகள், படிப்பை மட்டுமே நம்பி வந்த பிள்ளைகள். படிச்சு பட்டம் வாங்கிட்டா எங்க அப்பா அம்மா கடன் அடைச்சிடலாம், அக்கா தங்கச்சி கல்யாணம் நடந்துரும், நாம வாழ்க்கையில மேலைக்கு வந்துடலாம்னு வந்த பிள்ளைகள். அவங்க வாழ்க்கையோட விளையாண்டது யாரு? தோ கிலோமீட்டர் மாதிரி டுவெண்ட்டி ருபீஸ் கமிஷனுக்கு ஆசைப்பட்ட இதே போன்ற மனித மிருகங்கள். அப்ப இந்த மாணவர்களினுடைய மொத்த கோரிக்கை இப்ப என்ன இருக்குன்னா, கமிஷனர் பதவி விலகணுங்கிறது தான். இவர்களை சமாதானப்படுத்தணும் என்பதற்காக பத்து நாளில் தூக்கு தண்டனை கொண்டு வருவேன் மம்தா பானர்ஜி சொன்னாங்க. இப்ப அதை ஒரு டிராஃப்டா கொண்டு வந்து அதுவும் பாஸ் ஆகி முழுமையான மசோதாவாக மாறி அதை சட்டமாக கொண்டு வருவதற்காக அதை ஃபார்வர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதோட பேரு Aparajita women and child protection act இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இது மூணாவது வெற்றிங்க. உண்மையிலே இது போராடிய ஒவ்வொருத்தருக்கும் நம்ம தலைவணங்கணும். இந்த அபராஜிதா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சட்டம் முழுமையாக நிறைவேறிவிட்டால் இந்த ரிப்பீட் அஃபண்டர்ஸ் இருக்காங்க பாருங்க, திரும்ப திரும்ப பாலியல் குற்றங்கள் செய்யக்கூடிய குற்றவாளிகள் கட்டாயமாக தூக்கில் தொங்க விடப்படுவார்கள். அப்படி ஒன்று நடந்தாதான் இந்த இந்தியாவில் சுதந்திரமா நம்ம பிள்ளைங்களை வந்து வெளில அனுப்ப முடியும். அப்படி ஒரு தண்டனை இருக்குன்னு தெரிஞ்சாதான் இவனுக்கு அடங்குவானுங்க. ஐயோ இது யாராவது மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்களா, போக்சோ கொண்டு வந்தப்ப இப்படிதான் சொன்னீங்க, என்ன இது போக்சோ ஆக்ட் பன்னெண்டு மாசத்துல தண்டனை, சின்ன குழந்தை சொல்றதெல்லாம் எப்படி நம்ப முடியும், சாக்லேட்டு காசு அப்படி என்னடா சொன்னீங்க டேய்.
இந்த காலத்தில் அப்படிலாம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கிருஷ்ணகிரி தொட்டு விடும் தூரத்தில் இருக்கிறது. போலி என்சிசி கேம்ப் நடத்தி அங்க ஒருத்தன் அத்தனை குழந்தைகளை சிதைச்சிருக்காண்டா. கடைசியில் குற்ற உணர்ச்சி தாங்க முடியாம எலிபேஸ் சாப்பிட்டு அவன் வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டான். அப்ப இன்னைக்கும் இந்த பிரச்சனை இருக்கிறது, இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த மல்லுவுட் மலையாள சினிமாவில் ஆரம்பித்து தெலுங்கு சினிமாவிலிருந்து தமிழ் சினிமாவிலிருந்து எல்லாரும் ஒரு கட்டத்தில் என்ன சொல்றாங்க, எல்லா துறையிலும் தான் இருக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இருக்க தான் செய்யுது. நாம என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்? ஆம்பளைக்கு உருப்படியா வாழணும், ஆம்பளை குழந்தைங்களுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கணும். கடுமையான சட்டங்கள் இருக்கு, கடுமையான தண்டனைகள் இருக்கு என்ற பயத்தை விதைத்தால் மட்டுமே குற்றங்களை தடுக்க முடியும். ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் சந்தீப் எட்டு நாள் சிபிஐ ஜெயிலில் இருக்க போறான். அங்க பல உண்மைகள் சொல்ல போறான். ரெண்டாவது விஷயம், கமிஷனருக்கு நெருக்கடி. எப்ப வேணா ஒன்று அவராக ராஜினாமா செய்யப்படலாம், இல்லைன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் சும்மா இருக்காது. அவர்களுக்கு அந்த ஒரு பிஆர் ரொம்ப ரொம்ப முக்கியம். மூணாவது, இந்த சட்டம் வெகு விரைவில் நிறைவேறப் போகிறது. அப்படி நிறைவேறிச்சுன்னா ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே இது ஒரு ரோல் மாடலாக மாறும். இந்த வழக்கு சரியான திசையில் ஆஸ் ஆஃப் now சென்று கொண்டிருக்கிறது. எப்போது வேண்டுமானாலும் நாம் கண்ணசந்த சமயத்தில் ஏமாற்ற, இதை திசை திருப்ப பல்வேறு விஷயங்கள் நடக்கும். ஆனால் விழிப்புணர்வோடு இருப்போம். என்ன நடக்கிறது என்பதை தொடர்ந்து விவாதித்துக் கொண்டே இருப்போம். இந்த வழக்கை பற்றி நாம தொடர்ச்சியாக அதை அவதானித்து இதை வந்து கோர்வையாக சொல்லிக்கிட்டு இருக்கிறத பற்றி உங்களுடைய அன்பை நிறைய பேர் வெளிப்படுத்துறீங்க. இது என்னுடைய கடமை, it's my duty. உங்களுக்கும் இதில் பங்கு இருக்குது. இதை நீங்கள் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க, உண்மையை அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். வேற எதை குறித்து பேசலாம் கமெண்ட் பண்ணுங்க. வேற என்னென்ன கேஸ் எல்லாம் நம்ம பேசணும் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.